2026ல் உங்களால் TVKக்கு ஓட் போட முடியாது. ஏன் இதை பற்றி யாருமே பேசாமல் இருக்கீங்க? இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் கண்டதை ட்ரெண்ட் பண்ணுறானுங்க. மக்களுக்கு விழிப்புணர்வாக இருக்கிற மாதிரி ஏதாச்சும் கொண்டு போய் சேர்க்குறாங்களா?
ஆமா, எதுக்கு இப்ப திட்டிட்டு போறாளுங்க?
திருந்திருவோமா?
சரி, விஷயத்துக்கு வரேன். அவெஞ்சர்ஸில் இருக்கிற தானோஸ்லாம் நம்ம ஊர் எலெக்ஷனில் ஓட்டு போட்ட கொடுமைலாம் இங்கே மட்டும்தான் நடக்கும். அதனால் வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தம் நடத்த போகிறாங்க. அதாவது சார், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். ஆக்சுவலாக இது என்னன்னா, நிறைய பேர் கள்ள ஓட்டு போட்டதுனால நம்ம ஓட்டர் லிஸ்ட்லாம் மறுபடியும் சரி பார்க்க போகிறாங்க. நவம்பர் 4ஆம் தேதியிலிருந்தே இது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வீடு வீடாக இனி ஒரு ஃபார்ம் வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. அதில் உங்களோட விவரமும் உங்களோட உறவினர்களோட விவரமும் கொடுத்து, அந்த ஃபார்ம் கொடுக்குறவங்க கிட்டே இந்த ஃபார்மை நீங்கள் எங்கே சப்மிட் பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கோங்க. அதை கொடுத்தா மட்டும்தான் உங்களால் TVKக்கு ஓட்டு போட முடியும். அதுவும் நவம்பர் 30ஆம் தேதிக்குள்ள. இல்லைன்னா எலெக்ஷன் கிட்ட ஒரு ஓட்டர் லிஸ்ட் வரும் பார்த்தீங்களா, அந்த ஓட்டர் லிஸ்ட்ல உங்க பேரே வராது. தயவு செஞ்சு இது எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்போதான் இதோட சீரியஸ்னஸ் எல்லாருக்கும் புரியும்.